அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு பல காரணங்களால் முடக்கப்பட்டிருந்த வாய்ப்பில் மாற்றத்தை அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான குருவின் ஆட்சி வீட்டிற்குள் ஜென்ம ராசிக்குள் நுழைகிறாருங்க. அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் வலம் வந்த சூரியன் தற்போது மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஜென்ம ராசிக்குள் நுழைகிறார். சூரியன் அஷ்டமம் விரயத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்ம ராசிக்குள் நுழைவது சற்று சிரமம் குறைவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி முதல் உச்சம் பெற்று வலம் வரப்போகிறார். எனவே இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தையும் மிக சிறப்பான வளர்ச்சிக்கான முன்னேற்ற சந்தர்ப்பத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே பல்வேறு வகையான சிக்கல்கள், தடை தாமதங்கள் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் புதிய வாய்ப்புகளும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை அனைத்தும் முற்றிலுமாக தகர்த்தெறியப்படுவதோடு மிக சிறப்பான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க சூரியன். ஏனென்றால் சூரியனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முதன்மை கிரகமாகவும் முதலும் முடிவுமாகவும் பார்க்கப்படுகிறார். சூரியன் இல்லை என்றால் அனைத்து கிரகங்களும் சம்பவித்து போகும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒன்றின் இயக்கமும் இருக்காது. எனவே சூரியன் தான் முதலும் முடிவுமாக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஜென்மராசிக்குள் நுழையக்கூடிய இந்த வேளையில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. விரயத்தை விட்டு விலகுவதோடு மட்டுமல்லாது மிக விரைவில் உச்சமும் பெற போகிறார். எனவே ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உறுதியாகவே மீன ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் ராசிக்கு ஆறாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். ருணரோக சத்ருஸ்தானாதிபதியும் யோகாதிபதியுமாக பார்க்கப்படுகிறாருங்க. யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனினுடைய இந்த மாறுதல் நிச்சயமாகவே மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாக அள்ளி கொடுக்கிறது. ஏனென்றால் ஜென்மத்தில் அமர்ந்து சப்தம பார்வையை சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் பார்ப்பதால் எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக பூர்த்தியாகும். நினைத்த காரியங்களை நினைத்தபடியே அப்படியே கனகச்சிதமாக செய்து முடிப்பதற்கான நல்ல வலுவான ஆற்றல் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக சூரியன் உறுதிப்படுத்துகிறார். சூரியன் மட்டுமல்ல, மொத்தமாக ஆறு கிரகநிலைகள் ஜென்மராசியை இணைந்து வலுப்படுத்த போகின்ற இந்த தருணம் என்பது மிக அற்புதமான ஒரு தருணமாகவும் கோல்சார நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய அதிசயமான நிகழ்வாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே அபரிவிதமான மாற்றம் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மிக நுணுக்கமாக சரியாக பயன்படுத்தி கொண்டால் அபரிவிதமான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியன் அஷ்டமத்தை விட்டு விரயத்தை விட்டு விலகும் போது நிச்சயமாக நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த வகையில் விரயத்தை விட்டு விலகக்கூடிய இந்த தருணம் உறுதியாகவே பல்வேறு வகையான வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகமும் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக மீனராசிக்காரர்களுக்கு சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் சூரியன் மட்டுமல்ல, பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இல்லத்தில் பல்வேறு வகையான பணிகளை தடை தாமதமின்றி சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான தன ரீதியான பண பற்றாக்குறைகள், சிக்கல்கள் போன்றவை முற்றிலுமாக விலகக்கூடிய வகையிலும் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறாருங்க. குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள் அனைத்துமே தவிடுபடியாவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வரும். மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிறு சிறு உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை முற்றிலுமாக விலகும். மிக பெரிய காரணங்களாக இருந்தாலும் முடக்கப்பட்டிருந்த வாய்ப்புகள் உறுதியாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உறுதியாகவே தடைதாமதமின்றி இந்த தருணத்தில் கைகூட போகிறது என்பதை மீனராசிக்காரர்களுக்கு சூரியன் மிக வலுவாக உறுதியாக எடுத்து காட்டுகிறார். அலைச்சல் சிரமம் இல்லாமல் பல காரியங்களை செமையாக செய்து முடிப்பதோடு நுணுக்கமாக வெற்றி வாய்ப்பை உருவாக்குவதற்கான சந்தர்ப்பத்தையும் அள்ளி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாகவே தவிர்த்து இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உங்களை தேடி வருவதோடு உங்களுடைய செயல்பாடுகள் மிக வலுவாக நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பதால் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அபரிவிதமான வளர்ச்சியை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சூரியனின் அமைப்பால் நிறைவான நன்மை நிச்சயமாக கிடைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் இந்த தருணத்தில் விலக்குவதால் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கும். வேலையில்லா திண்டாட்டம் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் விலகுவதால் வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே மீனராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயம் உங்களை தேடி வரும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை உறுதியாகவே விலக்கி விடுகிறாருங்க. சந்தை நிலவரம் சாதகமாக அமைந்தாலும் அமையவில்லை என்றாலும் நல்ல மாற்றம் தொழில்துறை, வியாபாரத்துறையில் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் உறுதியாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது.
எனவே தொழில்துறையில் சங்கடம் நிறைந்த விஷயங்களை கூட சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. கலைத்துறையின் நாயகர்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் ஜென்மராசியில் வலுவாக வீற்றிருக்கின்றன. எனவே கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். துணிச்சலுடன் பல பணிகளை இந்த தருணத்தில் சிறப்பாக மேற்கொள்வதோடு அதன் ஆதாயத்தை நிறைவாக மாற்றிக்கொள்வதற்கான அமோகமான யோகம் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. எனவே சரியாக கலைத்துறை சார்ந்த பணிகளை பயன்படுத்தி கொண்டால் மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்பும் அதிர்ஷ்டம் நிறைந்த சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வரும். அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான நகர்வுகளை அற்புதமாக மாற்றிக் கொடுக்கிறார். சிக்கல் என்று நினைத்த விஷயங்கள் கூட சாதகமாக மாறுவதோடு இந்த தருணத்தில் ஒற்றுமை அதிகரிக்குங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அனைவருக்கிடையேயும் ஒற்றுமை அதிகரிப்பதால் கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். மிக பெரிய அளவிலான சிரமங்களை தவிர்த்து ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகளும் உறுதியாக மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் விலகும். கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல மாற்றத்தை ஜென்மத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். பெரிய அளவிலான அலைச்சல் சிரமம் விலகுவதோடு விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் மிக சிறப்பான அதிரடியான மாற்றம் நிச்சயமாக சூரியனின் அமைப்பால் உண்டு. மேலும் சாதகமாக மீனராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் சூரியனுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களை தேடி தடை தாமதமின்றி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே மறுக்கப்பட்ட சலுகைகள் நிறைந்த வாய்ப்புகள் நிச்சயம் உங்களை தேடி வரும். சரியாக மீனராசிக்காரர்கள் இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல மாற்றம் அபரிவிதமாக கிடைக்கும்.